Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பத்தாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வடக்கை மிரட்டும் மர்ம காய்ச்சல், நேற்றும் ஒருவர் உயிரிழப்பு, அச்சத்தில் மருத்துவத்துறை. வடமாகாணத்தில் கடந்த சில நாள்களாக பரவி வரும் மர்ம காய்ச்சல் காரணமாக நேற்றும் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேலும் ஒருவர் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இதனால் நாளுக்கு நாள் நிலைமை ஆபத்தானதாக மாறி வருகின்றது என்று சுகாதாரத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். வரணியைச் சேர்ந்த அறுபது வயதுடைய நபரொருவர் மூன்று நாள்கள் தொடர் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் மந்திகை மருத்துவமனையில் இருந்து யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட நிலையில் நேற்று உயிரிழந்துள்ளார். அவருக்கு ஏற்பட்டிருந்த நோய் நிலைமை சடுதியாக தீவிரமடைந்தே உயிரிழந்தார் என்று தெரிய வருகின்றது. இறப்புக்கான காரணங்கள் உறுதிப்படுத்தப்படாத நிலையில் மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பப்பட்டுள்ளன. இவரின் சுவாச தொகுதியில் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டுள்ளதால் அவருக்கு உன்னிக்காய்ச்சல் அல்லது எலிக்காய்ச்சல் ஏற்பட்டிருக்கலாம் என்று தெரிய வருகின்றது. எனினும் எவ்வாறான நோயால் அவர் உயிரிழந்தார் என்பது கொழும்பிலிருந்து பரிசோதனை அறிக்கைகள் கிடைத்த பின்னரே உறுதிப்படுத்தப்பட முடியும் என்று சுகாதாரத்துறையினர் கூறியுள்ளனர். இதேவேளை மேற்படி திடீர் காய்ச்சல் மற்றும் சடுதியான நோய் நிலைமை காரணமாக இன்னொருவரும் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் வைக்கப்பட்டுள்ளார். அண்மையில் பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ள பேரிடரால் எலிக்காய்ச்சல் பரவக்கூடிய சாத்தியங்கள் உள்ளன. எனவே பொதுமக்கள் தமது சுகாதாரம், குடிதண்ணீர் ஆரோக்கியம் என்பவற்றில் மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும் என்று யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி நேற்று முன்தினம் அறிவுறுத்தல் வழங்கியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சர்வதேச மனித உரிமைகள் தினம் வடக்கு கிழக்கில் இன்று போராட்டம். சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளால் இன்று பெரும் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன. வடக்கு மற்றும் கிழக்கில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களை தேடியும் அவர்களுக்கு நீதி கோரியும் கடந்த பல வருடங்களாக அவர்களின் உறவுகள் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாகவே இன்றைய போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, மின்சார கட்டணத்தை முப்பது வீதம் குறையுங்கள், இல்லையேல் போராட்டங்கள் வெடிக்கும், மின் பாவனையாளர் சங்கம் எச்சரிப்பு. மின் கட்டணங்களை முப்பது வீதத்தால் குறைக்காவிட்டால் ஜனவரி மாதம் முதல் நாடளாவிய ரீதியில் போராட்டங்களை முன்னெடுப்போம் என்று மின் பாவனையாளர் சங்கம் அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பில் மின் பாவனையாளர் சங்கம் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் உள்ளதாவது, மின் கட்டணத்தை குறைப்பதாக கூறியே தேசிய மக்கள் சக்தியினர் ஆட்சிக்கு வந்தனர். ஆனால் தற்போது மின் கட்டணத்தை குறைப்பது தொடர்பில் அவர்களிடம் எந்த திட்டங்களும் இல்லை. கடந்த அரசாங்கங்களைப் போல பொய்களை கூறியே இவர்கள் ஆட்சிக்கு வந்துள்ளனர். எனவே இவர்களின் கருத்துக்களை கேட்கவும் நம்பவும் நாங்கள் தயாரில்லை. தற்போதுள்ள கட்டண முறைமையை அடுத்த ஆறு மாதங்களுக்கு நீடிக்க உள்ளதாக மின்சார சபை அறிவித்துள்ளது. கடந்த அக்டோபர் மாதம் மின் கட்டணத்தை குறைக்க தயார் என்றும் ஆறு தொடக்கம் பதினொன்று வீதம் வரையில் மின் கட்டண குறைப்பை நடைமுறைப்படுத்துவோம் என்றும் கூறிய மின்சார சபை தற்போது கட்டண குறைப்புக்கு சாத்தியம் இல்லை என்கின்றது. அப்படியென்றால் ஒரு மாதத்துக்குள் அவர்களுக்கு நட்டம் ஏதேனும் ஏற்பட்டுள்ளதா என்று கேட்க விரும்புகின்றோம். தற்போது நடைமுறையில் உள்ள கட்டணத்தை முப்பது வீதம் குறைக்க வேண்டும். இல்லையேல் மக்களை திரட்டி போராட்டங்களை மேற்கொள்வோம். அத்துடன் அரசாங்கத்துக்கு எதிராக நீதிமன்றத்தை நாடுவோம் என்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிவாஜிலிங்கம் அனுமதி. யாழ் மாவட்ட நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினரும் மூத்த தமிழ் அரசியல்வாதியும் தமிழ் தேசியத்தில் பற்றுறுதியும் கொண்டவருமான சிவாஜிலிங்கம் கொழும்பு மருத்துவமனையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளார். மருத்துவ பரிசோதனைக்காக கொழும்புக்கு சென்றபோதே அவருடைய உடல்நிலை மோசமாகி கொள்ளுப்பிட்டி தனியார் மருத்துவமனையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளார். கடந்த ரெண்டு நாள்களாக அவருக்கு தீவிர சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருகின்றன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வெள்ளத்தால் பயிரழிவு இழப்பீடுகளுக்கு விண்ணப்பிக்குக. அண்மையில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட வெள்ள பேரிடரால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் தமக்கான இழப்பீட்டுக்காக விண்ணப்பிக்க முடியும் என்று கமத்தொழில் காப்புறுதி சபை அறிவித்துள்ளது. வெள்ள பேரிடரால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்குவதற்காக அரசாங்கம் ஒரு பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கியுள்ளது. இதையடுத்து வெள்ள பேரிடரால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் தமக்கான இழப்பீட்டுக்கு விண்ணப்பிக்குமாறு கமத்தொழில் காப்புறுதி சபையால் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. முற்றாக சேதமடைந்த வயல் நிலங்களுக்கு ஒரு ஹெக்டேருக்கு ஒரு லட்சம் ரூபாய் வரையில் இழப்பீடாக ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பொது தேர்தல் கணக்கறிக்கை முன்னூற்றி ஆறு பேர் வன்னியில் சமர்ப்பிப்பு. வன்னி தேர்தல் மாவட்டத்தில் இதுவரை முப்பத்தி நாலு தரப்புகளைச் சேர்ந்த முன்னூற்றி ஆறு பேர் தமது தேர்தல் செலவு அறிக்கையை சமர்ப்பித்துள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் தங்களின் தேர்தல் செலவு அறிக்கையை கடந்த ஆறாம் தேதி நள்ளிரவுக்கிடையில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருந்தது. அந்த வகைகளில் வன்னி தேர்தல் மாவட்டத்தில் இதுவரை பதினாலு அரசியல் கட்சிகள் மற்றும் இருபது சுயேட்சை குழுக்கள் என முப்பத்தி நாலு தரப்புகளைச் சேர்ந்த முன்னூற்றி ஆறு பேர் தமது தேர்தல் செலவு அறிக்கையை சமர்ப்பித்துள்ளனர். சிலர் தமது கணக்கு அறிக்கையை தபாலில் அனுப்பி வைத்துள்ளனர் என்றும் தெரிய வருகின்றது. வன்னி தேர்தல் மாவட்டத்தில் இம்முறை இருபத்தி மூன்று அரசியல் கட்சிகள், இருபத்தைந்து சுயேட்சை குழுக்கள் என நாற்பத்தெட்டு தரப்புகளைச் சேர்ந்த நானூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் தேர்தலில் போட்டியிட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தண்ணி முறிப்பு ஆண்டான் குளத்தில் விரைவில் மீள் குடியேற்ற நடவடிக்கை ரவிகரன் எம்பி வலியுறுத்து. முல்லைத்தீவு மாவட்டத்தின் தமிழர்களின் பூர்வீக கிராமங்களான தண்ணிமுறிப்பு மற்றும் ஆண்டான்குளம் கிராமங்களில் மக்கள் மீள் குடியமர்த்தப்பட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். தண்ணிமுறிப்பு மற்றும் ஆண்டான்குளம் பகுதிகளுக்கு நேற்று நேரில் சென்ற அவர் அங்குள்ள நிலைமைகளை பார்வையிட்ட பின்னர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு ஆண்டான்குளம் மற்றும் தண்ணிமுறிப்பில் பூர்வீகமாக வாழ்ந்த தமிழ் மக்கள் இராணுவ கெடுபிடிகள் காரணமாக அங்கிருந்து இடம்பெயர்ந்துள்ளனர். இடம்பெயர்ந்து நாற்பது வருடங்களாகியுள்ள போதிலும் இதுவரை அவர்களை மீள் குடியமர்த்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை. எனவே அந்த பகுதிகளில் மக்களை விரைவாக மீள் குடியமர்த்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றார். தொல்லியல் திணைக்களத்தின் இடையூறால் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள குருந்தூர் குளத்தின் அபிவிருத்தி வேலைகள் தொடர்பிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் அவதானம் செலுத்தியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஆயிரம் மெட்ரிக் டன் அரிசி இந்தியாவிலிருந்து வருகிறது. இந்தியாவின் தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து அனுப்பப்பட்ட ஆயிரம் மெட்ரிக் டன் அடங்கிய அரிசி கப்பல் கொழும்பு துறைமுகத்தை அண்மித்துள்ளதாக அத்தியாவசிய உணவு இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக இந்தியாவிலிருந்து எழுபதாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை தற்காலிகமாக இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ள நிலையில் அரிசி இறக்குமதிக்கான வரையறைகளையும் தற்காலிகமாக நீக்கியுள்ளது. இதற்கமைய சிறிய துறைமுகங்களிலிருந்து பல இறக்குமதியாளர்களால் கொள்வனவு செய்யப்பட்ட இருபதாயிரம் மெட்ரிக் டன் அரிசி எதிர்வரும் வியாழக்கிழமைக்கு முன்னர் இலங்கையை வந்தடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அரச கட்டமைப்பை சீரமைக்க வேண்டும், ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. லஞ்ச ஊழல் மட்டுப்படுத்தப்பட்ட நாடாக இலங்கையை மாற்றுவதற்கு அரச கட்டமைப்பை மறுசீரமைக்க வேண்டும் என ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற ஊழல் ஒழிப்பு தேசிய நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், எத்தனை சட்டங்கள் இயற்றினாலும் எத்தனை நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டாலும் அவற்றை வழிநடத்துபவர்கள் சரியாக செயற்படாவிட்டால் குடிமக்களுக்கு நீதி நிலைநாட்டப்படாது. மக்களால் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களுக்கு நீதி வழங்கப்படாவிட்டால் அந்த அதிகாரம் பயனற்றதாகிவிடும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இலங்கையில் லஞ்சம் மற்றும் ஊழலை தடுப்பதற்கு போதுமான சட்டங்களும் நிறுவனங்களும் இருந்தபோதும் லஞ்சம் மற்றும் ஊழலை தடுப்பதற்கு இந்த சட்டங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதா என்பதை தமது மனச்சாட்சியிடம் கேட்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஊழல் மற்றும் லஞ்சம் என்பன சமூக அவலமாக மாறியுள்ளது. இரண்டாயிரத்தி பதிமூன்று சர்வதேச சுட்டனில் எழுபத்தொன்பதாவது இடத்தில் இருந்த இலங்கை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டளவில் நூற்றி பதினைஞ்சாவது இடத்தை பிடித்துள்ளது. எனவே சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினம் ஏன் கொண்டாடப்படுகின்றது என்று ஜனாதிபதி கேள்வி எழுப்பினார். வருடா வருடம் ஊழல் மோசடிகள் அதிகரித்து வருவதாகவும் அடுத்த வருடம் அதனை குறைக்க முடியாவிட்டால் சர்வதேச தின கொண்டாட்டங்களை நடத்துவதில் எவ்வித பயனும் இல்லை எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டினார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ் போதனாவுக்குள் அத்துமீறி நுழைந்தமை அர்ச்சுனா எம்பிக்கு எதிராக யாழ் போலீசில் முறைப்பாடு. யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் மருத்துவர் சத்தியமூர்த்தியால் இந்த முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் அனுமதியின்றி பிரவேசித்து தமது கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததுடன் தம்மை அச்சுறுத்தினார் என்று அர்ச்சுனா எம்பிக்கு எதிராக மருத்துவர் சத்தியமூர்த்தியால் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்பதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டுள்ளதாக யாழ்ப்பாணம் போலீசார் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, காற்றின் தரச்சுட்டன் உயர்வு, மூச்சு திணறல் ஏற்படும் அபாயம், சுற்றுச்சூழல் ஆய்வு பிரிவு தெரிவிப்பு. நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரச்சுட்டன் ஆரோக்கியமற்ற மட்டத்தில் நீடிக்கலாம் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுற்றுச்சூழல் ஆய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. தற்போதைய காலநிலை மற்றும் நாட்டுக்கு வடக்கு திசையிலிருந்து வரும் காற்றின் தன்மை என்பவற்றின் காரணமாக நாடு முழுவதும் காற்றின் தரச்சுட்டன் தொண்ணூறு முதல் நூற்றி எண்பது வரையான மட்டத்தில் நேற்றைய தினம் காணப்பட்டது. யாழ்ப்பாணம் மற்றும் பொலனறுவை நகரங்களில் காற்றின் தரச்சுட்டன் ஆரோக்கியமற்ற மட்டத்தில் உள்ளதுடன் நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரச்சுட்டன் சற்று ஆரோக்கியமற்ற மட்டத்திற்கு அதிகரிக்கக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே சுவாச ரீதியான பாதிப்புகளை கொண்டுள்ளவர்கள் வைத்திய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மீனவர்கள் கைது, இந்தியாவின் இறையாண்மைக்கு விடுக்கப்பட்டுள்ள சவால், அன்புமணி ராமதாஸ் தெரிவிப்பு. கடந்த ஒரு வாரத்தில் மாத்திரம் நாற்பது தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளமை இந்தியாவின் இறையாண்மைக்கு விடுக்கப்பட்டுள்ள சவால் என பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட மீனவர்களுக்கு நீதி கோரி தமிழகத்தின் பல இடங்களில் தொடர்ச்சியாக போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் தற்போது மீண்டும் எட்டு மீனவர்கள் கடந்த சனிக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த விடயம் இந்த இறையாண்மைக்கு சவால் விடுப்பதாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
இவை விளம்பர பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அரிசி ஆலைகளை கண்காணிக்க இரு அதிகாரிகள் நியமனம். அரிசி ஆலைகளிலிருந்து நாளாந்தம் விநியோகிக்கப்படும் அரிசி தொகை தொடர்பில் சோதனைகளை நடத்துவதற்காக பாரிய அளவிலான அரிசி ஆலை ஒன்றுக்காக தலா இரண்டு அதிகாரிகளை ஈடுபடுத்தியுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அரிசி ஆலை உரிமையாளர்களின் நாளாந்த அரிசி தொகை விநியோகம், விலை, அந்த விலையின் அடிப்படையில் வாடிக்கையாளர்களுக்கு அரிசி கிடைக்கின்றதா என்பன உள்ளிட்ட விடயங்களை இவர்கள் ஆராய உள்ளதாக சபை குறிப்பிட்டுள்ளது. பொலனறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டையில் உள்ள அரிசி ஆலைகளில் நேற்று முன்தினம் முதல் சோதனை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பத்து நாள்களுக்கு தொடர்ச்சியாக அரிசி ஆலைகளில் சோதனை நடத்தப்பட உள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. சில்லறை விலையுடனான நிர்ணய விலையில் நேற்று முன்தினம் முதல் அரிசியை விநியோகிப்பதற்கு அரிசி ஆலை உரிமையாளர்கள் இணக்கம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இரவு பத்து மணி வரை கடவுச்சீட்டு விநியோகம். கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிப்போரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ள நிலையில் விரைவாக வழங்குவதற்கான நடவடிக்கையினை குடிவரவு குடியகழ்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய ஒரு நாள் சேவையின் கீழ் கடவுச்சீட்டை விநியோகிக்கும் நேர எல்லையை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். புதிய நடைமுறையின் கீழ் வார நாள்களில் இரவு பத்து மணி வரை ஒரு நாள் சேவையில் கடவுச்சீட்டினை பெற்றுக்கொள்ள முடியும். இலங்கையில் கடவுச்சீட்டு பணிகளை துரிதமாக முன்னெடுக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அரசியல் நன்றி உணர்வுக்காக பார் பெர்மிட் வழங்கவில்லை, அரசுக்கு மூன்று புள்ளி ஒன்று பில்லியன் ரூபாய் வருமானம். தனது அரசாங்கத்தின் காலப்பகுதியில் வழங்கப்பட்ட எந்த ஒரு மதுபான சாலை அனுமதி பத்திரமும் அரசியல் நன்றி உணர்வுக்காக வழங்கப்படவில்லை. பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்காக நீண்டகால முற்போக்கு சிந்தனையுடன் நடைமுறைப்படுத்தப்பட்டது என முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். இந்த முறையை தொடர்வதா இல்லையா அல்லது புதிய மதுவரி சட்டத்தை சமர்ப்பிப்பதா என்பதை பாராளுமன்ற அனுமதியுடன் அமைச்சரவையை தீர்மானிக்க வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கலால் திணைக்களத்தின் விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளுக்கு அமைவாகவே அனைத்து கலால் உரிமங்களும் வழங்கப்பட்டன. இவ்வாறு வழங்கப்பட்ட உரிமங்களூடாக குறித்த ஒன்பது மாதங்களில் அரசாங்கம் ஈட்டிய மொத்த வருமானம் மூன்று புள்ளி ஒரு பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமானதாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் இந்த முறை தொடர்ச்சியாக நடைமுறைப்படுத்தப்பட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் அரசாங்கம் நாலு பில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான வருமானத்தை பெற முடியும். இந்த முறையின் வெற்றி மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு முதல் இருநூற்றி ஐம்பது தொடக்கம் முந்நூறு ஹலால் உரிமங்கள் ஏல அடிப்படையில் குறைந்தபட்சம் இருபத்தஞ்சு மில்லியன் ரூபாய் ஏலத்தில் வழங்கப்படும். மேலும் இருபத்தைந்து சதவீத வருமானத்திலிருந்து ஒரு நிதி ஒதுக்கப்படும். நிதானமான இயக்கத்தை ஊக்குவிப்பதற்கும் பயன்படுத்த திட்டமிடப்பட்டது. மேலும் இந்த பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் புதிய ஹலால் சட்டம் கொண்டுவர தேவையான நடவடிக்கைகளும் தொடங்கப்பட்டன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக கஜேந்திரகுமாரின் வாகனம் மோதி பெண் உயிரிழப்பு. புத்தளம் பொலவத்த சந்தியில் உள்ள பாதசாரி கடவியில் நடந்து சென்ற ஜாசக பெண் ஒருவர் மீது அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பயணித்த ஜீப் மோதியதில் படுகாயமடைந்த பெண் வைத்தியசாலையில் அனுமதித்த பின்னர் உயிரிழந்துள்ளதாக வெண்ணப்புவ போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் அறுபத்தஞ்சு தொடக்கம் எழுபது வயதுக்கு இடைப்பட்டவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். பாராளுமன்ற உறுப்பினர் நேற்று திங்கட்கிழமை கொழும்பில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி ஜீப்பில் பயணித்துக் கொண்டிருந்த போதே இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் கஜேந்திரகுமார் எம்பியின் சாரதியான கன்னஸ்கிரிய பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபது வயதுடைய நபர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆயர்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாக வெண்ணப்போ போலீசார் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.